தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா? டக்குன்னு பதில் சொல்லுங்க. என்ன இந்த மிஸ்டர் பீன் வாட்சை பாக்குற மாதிரி நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். என்ன ஒரு கேள்வி கேட்டதுக்கு இவ்வளவு நேரம் பதிலா அமைதியா இருக்கிறீங்க, மௌன விரதமா?
என்ன பாருங்க தலைவா,
உங்களுக்கு என்னங்க, நீங்க உங்களுக்கு என்ன புது சொக்கா போட்டிருக்கிறீங்க, ஆள் நல்லா தான் இருக்கிறீங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது?
ஓ, நல்லா இருக்கிறீங்கன்றதை நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, நான் வந்து புரிஞ்சுக்கிறணும் சார். ஆகா, கோடு கூட வச்சு நீங்க வந்து ரைட் ரைட் ரைட்.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
அதாவது நாங்களே கேள்வி கேட்கணும், நாங்களே பதில் சொல்லிக்கிறணும், பதில் சொல்ல வைக்கிறீங்க என்ன? ரைட், ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா இருக்கிறீங்க நீங்களும். ஓகே, சரி. இன்னைக்கான அரசியல் களத்துல நாம எது சம்மந்தம்?
கொஞ்சம் பொறுங்க,
என்னங்க அழுகிற சவுண்டு கேக்குதா?
அழுகிற சத்தம் கேக்குதா? எனக்கு கேக்குது தலைவா, நல்லா கேக்குது. இங்க யாரு காதுக்கு வருது.
ஓ, அந்த சவுண்டா? அது வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம இயக்குனர் pa ranjith அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் இது நாள் வரைக்கும் அரசியல் கட்சி தொடங்கல.
ஆமா ஆமா.
ஆனாலும் கூட அவர் பேசுகின்ற எல்லாமே அரசியல் தான்.
ஓ
ஆமா, அவர் பேசுகின்ற அரசியலுக்கே இங்க இருக்கிற சங்கி கூட்டங்களும் சரி, போலி பெரியாரசும் சரி, கதரோ கதறன்னு கதறிக்கு இருக்காங்க, அழுதுக்கு இருக்கிறாங்க. ஆனா 2026ல pa ranjith வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வந்து வச்சிருக்கிறாரு. 2026ல வச்சிருக்காரு.
அப்படியா?
ஆமா, அந்த அழு குரல் தான் வந்து இப்ப நீங்க கேட்ட அருள் குரல்.
ஓ, அந்த சத்தம் தான் இந்த சத்தமா?
ஆமா ஆமா ஆமா.
ஆஹா.
சோ 2026ல pa ranjith வந்து ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு. அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, நம்மளுடைய பார்வை என்ன, இந்த முழு விவரங்கள் எல்லாமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், முதல்ல pa ranjith அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
கை தட்டிடுறேன் தலைவா. நான் எது சொன்னாலும் ரஞ்சித்துன்னு சொன்னா நல்லதா தான் இருக்கும், அதனால கை தட்டிடுறேன்.
எதுக்கும் கேளுங்க. ரைட்டு. அதாவது dhandakaranyam அப்படின்ற மாதிரி ஒரு திரைப்படத்தை ப்ரொடியூஸ் வந்து பண்ணியிருக்கிறார் pa ranjith அவர்கள்.
சரி சரி.
அதனுடைய ட்ரெய்லர்லாம் பார்த்தோம்னா உள்ளபடியே ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து ஏற்படுத்துது மனசுக்குள்ள.
ம்.
ஏன்னா அந்த பண்பாடுகள், கலாச்சாரங்கள், கலாச்சாரத்தை விடுங்க, மக்களுடைய எளிய மக்களுடைய பண்பாடுகள் இருக்கு இல்லையா, இந்த பண்பாடுகள் எங்க அதிகமா இருக்குன்னா காடுகள் தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த காடுகளை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் dhandakaranyam.
ம்
அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும் கூடிய விரைவில்.
ம்.
ஸோ அந்த திரைப்படத்தை திரையரங்களை பார்ப்பதற்கு நம்ம அவரோட இருக்கிறோம். ஸோ அதனால அவருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரி, இது வந்து அரசியல் சம்பந்தமான வீடியோ தானே, எதுக்கு நம்ம சினிமா சம்பந்தமா பேசணும்னு கேக்குறீங்களா?
ஆமா
என்ன காரணம்னா, இந்த dhandakaranyam டீம் இருக்கிறாங்க இல்லையா, இந்த டீம்கிட்ட தான் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பேட்டி வந்து எடுத்திருக்கிறாங்க.
ஆமா.
ஆமா, pa ranjith, அதே மாதிரி வந்து மாரி செல்வராஜ், அப்புறம் வந்து கெத்து தினேஷ் இருக்கார் இல்லையா, அந்த dhandakaranyam திரைப்படத்தில் நடித்த கெத்து தினேஷ்.
அப்படியா? ஆமா.
சோ இந்த மாதிரி ஒரு டீம் வச்சு பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த டீம்ல தான் pa ranjith அவர்கள் 2026க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு.
ம்.
ஸோ என்னன்னா அந்த வீடியோல பேட்டி எடுத்த வீடியோல நெறியாளர் என்ன கேட்கறாங்கன்னா, ஒருவேளை நீங்க சினிமாவுக்கு வரல அப்படின்னா, இல்ல சினிமா விட்டு வேற ஒரு தொழிலுக்கு நீங்க போறதாக இருந்தா எந்த தொழிலுக்கு போவீங்க அப்படின்ட்டு நெறியாளர் என்ன பண்றாரு, பா.ரஞ்சித்ல ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறார்.
ம்.
அதுக்கு pa ranjith அவர்கள் என்ன பதில் சொல்றாருன்னா, என் தொழில் சினிமா தான், இதை விட்டு நான் எங்க போக போறேன், ஒருவேளை போறதா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழில் இருக்கு, ஒரு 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 பணி இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இந்த மாதிரி கேட்டோடனே மாரி செல்வராஜ் என்ன சொல்லுவாருன்னா, ஏன்னா 2026ல எதுவும் பணியானா, ஏன்னா 2026ல தான் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதனால 2026ல எதுவும் பணியானா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லடா 2026 கிடையாது, அதுக்கப்புறம் இருக்குது அப்படின்ட்டு அதோட அந்த வீடியோ வந்து கட் ஆகுது.
ம். ஆமா.
அப்ப pa ranjith அவர்கள் பேசுவதன் மூலமாக நாம என்ன புரிந்து கொள்ள முடிகின்றது அப்படின்னா, 2026க்கு பின்பாக மேபி pa ranjith அவர்கள் அரசியலுக்குள்ள என்டர் ஆவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது. சோ அதைத்தான் வந்து pa ranjith அவர்கள் சூசகமா சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்ன உடனே தான் இங்க இருக்கிற சங்கி கூட்டங்களும் சரி, போலி பெரியாரசும் சரி, கதரோ கதறன்னு கதறிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அதே இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அதே இதுல வந்து அவங்க கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு இயக்குனரா வர்றாங்க, வந்தோடனே அப்புறம் வந்து ஹீரோ ஆகுறாங்க, நடிகர் ஆயிடுறாங்க.
ம் ம்
உங்களுக்கு அந்த மாதிரி நடிக்கிறதுக்கான ஆசைகள் அந்த மாதிரி போற மாதிரி டிராவல் பண்றதுக்கு இருக்கான்னு கேட்கும்போது அவர் இயக்குனர் ரஞ்சித் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு கதை அவ்வளவு கதைகள் இருக்கு, இந்த மக்களுடைய வாழ்வியல் சம்பந்தமான பண்பாட்டு சம்பந்தமான அவ்வளவு கதைகள் இருக்கு, அந்த கதைகளை கடந்து போறதுக்கு எனக்கு நேரம் பத்தாது.
ம் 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 ம்
அப்படி ஒரு வேளை போனோம் அப்படின்னா அப்பதான் இன்னொரு டிராவல். நீங்க சொன்னீங்க இல்லையா, அரசியல் அப்படின்றத சொல்லாம சஸ்பென்ஸா சொல்லாம சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆமாங்க, சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. ம்
அப்போ வந்து அவர் வந்து ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவருடைய இலக்கு இல்லை.
ம்
இந்த சாமானிய மக்களுடைய வாழ்வியலை நிறைய சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது, அந்த தேவை இருக்கிறது,
ம் எஜுகேட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது, அனைத்து மக்களையுமே எஜுகேட் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது.
அடிப்படை உரிமைகளை அடிப்படை தேவைகளை இவனை வந்து பண்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கதைகள் எல்லாம் மீண்டும் இந்த மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய கடமை இருக்குன்னு சொல்லாம சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆமா ஆமா. சோ வந்து மொத்தத்துல வந்து அரசியலுக்கு வருவது கிட்டத்தட்ட pa ranjith அவர்கள் ஒரு டார்கெட் வச்சு பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடிகின்றது. ஆனா இதுல நாம என்ன ஒரு கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறோம், இல்லாட்டி நாம ஏதாவது டிஸ்கஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, அதாவது pa ranjith அவர்கள் இன்கேஸ் அரசியலுக்குள்ள உள்ள வந்தார் அப்படின்னா இந்த சோசியல் ஜஸ்டிஸ் சம்பந்தமான விடயங்கள் இருக்கு இல்லையா, சமூக நீதி சம்பந்தமான விடயங்கள். சோ இந்த விடயங்களை, இந்த ஐடியாலஜியை எந்தெந்த வகையில அவர் வலுப்படுத்துவார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். எந்தெந்த வகையில வலுப்படுத்துவாரு?
அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சோசியல் ஜஸ்டிஸ் அவர் வந்து பார்த்தோம்னா, அதாவது சினிமா துறையில இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்து படம் உச்சபட்ச ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு படத்தை இயக்கி எல்லா இடத்துலையும் வந்து அம்பேத்கருடைய அந்த கான்செப்டை அந்த ஐடியாலஜியை கொண்டு போறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை.
ம் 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 ம்
இது எந்த இயக்குனரும் செய்யல. எத்தனையோ இயக்குனர் இருந்தாலும் கூட அம்பேத்கரை வந்து அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போகல.
கரெக்ட்.
அதை வந்து இன்னைக்கு இயக்குனர் ரஞ்சித் செய்திருக்கார் என்றால் அது செய்திருக்கார் என்றால் அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து பணத்துக்காகவோ பதவிக்காகவோ பவுசுக்காக விலை போகாத ஒரு மனிதன்.
எல்லா
இதுதான் அவனுடைய கான்செப்ட்.
கண்டிப்பா நம்ம அப்படிதான் புரிந்து கொள்ள முடியும்.
அப்ப அப்படியால் ஆட்கள் தான் என்ன பண்ணுவாங்க, சமூகத்துடைய அக்கறையை பேச முடியும்.
ஏன்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து தவிர்த்து விட்டு யாரும் அரசியல் வந்து பேச முடியாது, அரசியல் வந்து செய்ய முடியாது.
ம் ம் ஆமா. ம்
அண்ணன் திருமாவர்களும் கூட என்ன பண்ணுவார்னா, பல இடங்கள்ல பார்லிமெண்ட்ல பேசுகின்ற பொழுது, பார்லிமெண்ட் பேசுன விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லுகின்ற பொழுது, பார்லிமெண்ட்ல வந்து நிறைய எம்பிக்கள் பேசுகின்ற பொழுது த அம்பேத்கர் சேஸ், அம்பேத்கருடைய அந்த வார்த்தை உச்சரிப்புகள் இல்லாம யாரும் பெரும்பாலும் பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு.
ம் ம் ஆமா. ம்
சோ அந்த அளவுக்கு அம்பேத்கர் அவர்களை வந்து இந்திய நாட்டுல அனைத்து மக்களுமே தூக்கி கொண்டாட வேண்டிய தேவைகள் இருக்குது. அவர் இல்லாம அந்த அரசியல் களம் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கிடையாது.
ம்
தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கிடையாது. நீங்க வந்து இந்த 50-60 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த சினிமாக்களை வந்து திராவிடம் வந்து பேசியிருப்பாங்க, கருப்பு சிவப்பு பத்தி பேசியிருப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் பத்தி பேசியிருப்பாங்க, பெரியாரியத்தை பேசியிருப்பாங்க.
ஆமா.
ஆனா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து யாருமே பேசியிருக்க மாட்டாங்க.
அம்பேத்கருடைய ஐடியாலஜியை வந்து யாரும் தமிழ்நாட்டுல பேசல. ஆனா
எந்த சினிமா துறையும் கூட பேசியிருக்க மாட்டாங்க, சினிமா இயக்குனரும் சரி நடிகர்களும் சரி. ஆனா
அரசியல்ல பேசியிருக்கிறாங்க. யார் இந்த வைப்பால சுந்தரம் போன்றவர்கள் அன்றைக்கு வந்து அம்பேத்கரை வந்து அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் மூலமா கொண்டு போனாங்க.
இல்ல தலைவா, நான் சினி ஃபீல்டுக்குள்ள சொல்றேன். நானு சினி ஃபீல்டுக்குள்ள வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து இதுவரைக்கும் யாரும் பயன்படுத்தின கிடையாது.
சினிமாக்குள்ள இல்லே இல்ல.
ஆனா அம்பேத்கர் இல்லாம அரசியல் கிடையாது, இந்த நாடு கிடையாது. ஆனா அம்பேத்கர் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, கெட்டி தட்டி போயிருந்த அந்த சினிமா துறைக்குள்ள இருந்த அந்த கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பை உடைத்த ஒரு பெருமை யாருக்கு சேரும் பார்த்தோம்னா அது pa ranjith அவர்கள் தான் சேரும்.
இது சாதாரண விஷயம் இல்லை. இயக்குனர் ரஞ்சித் வந்து வந்து பார்த்தோம்னா ஒருத்தர் மட்டும் இல்லாம அவரை அதாவது வந்து யாரெல்லாம் வந்து இந்த மக்களுடைய அந்த சாதி இறுக்கத்தை உடைக்க யாரெல்லாம் வருகிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் வாய்ப்பை வழங்குகின்ற ஒரு இயக்குனர். இது சாதாரண விஷயம் இல்ல. நான் மட்டும் இயக்குனரா இருந்தா போதும், வேற எவனுமே வளரக்கூடாது அப்படின்ற பார்வை இல்லாத ஒரு இயக்குனர். யாரெல்லாம் வந்து நீங்க வந்து இந்த கருத்து இந்த மக்களை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ண முடியுமோ, சாதியை ஒழிக்க முடியுமோ, அதையெல்லாம் செய்யக்கூடிய இயக்குநர்களுக்கு இந்த மக்களுடைய பண்பாட்டிலே கொண்டு செல்லக்கூடிய இயக்குனருக்கு வாய்ப்புகளை வாரி வாரி வழங்கி இயக்குனர் உருவாக்குன்ற வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அதாவது என்னன்னா, சோ சினித்துறைக்குள்ள வந்து இது நாள் வரைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசப்படவில்லை.
ம் ம்
pa ranjith அவருடைய வருகைக்கு பின்பாக பௌத்தம் பேசப்படுகின்றது, அதே மாதிரி வந்து சோசியல் ஜஸ்டிஸ் பேசப்படுகின்றது, அதே மாதிரி வந்து அம்பேத்கரியம் பேசப்படுகின்றது.
ம்
சோ இந்த மாதிரி அம்பேத்கரியம் pa ranjith அவர்கள் மூலமாக பரவலாக்கம் செய்யப்படுகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா அம்பேத்கரியத்தை எல்லாருமே பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவார்கள்.
ஆமா,
ஆனா இந்த மாதிரி சினித்துறைக்குள்ள வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கொண்டு வந்த பெருமை வந்து யாரு சேரும்னா அது முழுக்க முழுக்க pa ranjith அவர்களா சேரும், மாற்றுக்கிறது கிடையாது.
இது உண்மை,
ஆனா கல அரசியலை பொறுத்த வரைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அனைத்து மக்கள்கிட்டமே கொண்டு போன பெருமை யாரு சேரும்னா அது அண்ணன் திருமாவர்கள் சேரும், அண்ணன் திருமாவர்கள் சேரும்.
அது இல்லைன்னு மறுக்கவே முடியாது.
சோ இது எதுக்காக நான் வந்து இப்படி கொண்டு வந்து கனெக்ட் பண்றேன் அப்படின்னா, சோ வந்து pa ranjith அவர்கள் ஒருவேளை அரசியல் களத்துக்குள்ள கால் வைக்கின்ற பொழுது இந்த சோசியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி யாருக்கு பலம் சேர்க்கும் அப்படின்னா அண்ணன் திருமாவர்களுக்கு வந்து பலம் சேர்க்கும். அண்ணன் திருமாவர்களுக்கும் பலம் சேர்க்கும், ஒட்டுமொத்த இந்த விளிம்புநிலை சமுதாய மக்களுக்கும் பலம் சேர்க்கும். அதன் மூலமாக வந்து pa ranjith அவர்களும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் அப்படி சொல்ல வரேன், அந்த கான்செப்ட் சொல்ல வரேன்.
இல்ல, நீங்க சொல்ற கான்செப்ட் இதே இந்த இடத்துல இன்னொரு கான்செப்டை எடுத்துக்கலாம். அதாவது இயக்குனர் pa ranjith அவர்களுடைய இந்த ஐடியாலஜி யாருக்கெல்லாம் தமிழகத்துல இருக்கிறதோ அந்த ஐடியாலஜி, சனாதனத்தை எதிர்ப்போம், சமத்துவத்தை பாதுகாப்போம். இன்னொரு முக்கியமான கான்செப்ட் வந்து பார்த்தோம்னா அயோத்திதாச பண்டிதர் வந்து சாதியற்ற தமிழர்களா எங்களை அறிவிக்கணும் அப்படின்றது. ஆனா அன்னைக்கு அதுல இருந்து ஒருபடி மேலே போய் இயக்குனர் ரஞ்சித் வந்து சாதியற்ற தமிழர் அப்படி என்பது கூட வந்து ஒரு சாதி எந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த சாதி ரீதியான ஒரு ஒரு தாக்கம் இருக்குமோ அதே மாதிரி தமிழன் அப்படின்ற ஒரு தாக்கமும் இருக்கும். அப்ப வந்து என்ன அவர் என்ன பாயிண்ட்ல நகர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாதியற்ற மனிதர்களா வாழணும் தான் அவருடைய கான்செப்ட். ஒரு தேசத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சாதியற்ற மனிதர்களான கான்செப்ட். இந்த கான்செப்ட் வந்து எல்லா சாதிக்கார மக்களும் விரும்புவார்கள், எல்லா சாதி பெண்களும் விரும்புவார்கள். சாதியற்ற மனிதர் என்பதே அம்பேத்கருடைய கான்செப்ட். இதுதான் திருமாவும் சொல்றது.
ஆமா ஆமா,
இன்னைக்கு அந்த கான்செப்டை தான் இன்னைக்கு சினிமா துறையில செய்து கொண்டிருக்கிறார்.
pa ranjith அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா,
இல்ல இன்னொரு முக்கியமான விடயங்கள் இருக்கு போல. pa ranjith அவர்கள் அரசியலுக்கு வருவதன் மூலமாக இன்னும் என்னென்ன விடயங்கள் நடக்கும் அப்படின்னா, நான் என்ன கெஸ் பண்றேன் அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு ஐடியாலஜியை திட்டமிட்டே வதைக்கிறாங்க. அதாவது புரோக்கன் பண்ற வேலையை வந்து பாக்குறாங்க. யாருமே அம்பேத்கரியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜிக்குள்ள யாரும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்டும் திட்டமிட்டு விதைக்கப்படுகின்றது.
ஆமா,
இப்ப வந்து pa ranjith அவர்கள் எடுத்துங்க, அதே மாதிரி அண்ணன் திருமாவர்கள் இருக்காரு, pa ranjith அவர்கள் இருக்காரு. சோ நீங்க பாத்தீங்கன்னா சமீப காலம் என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணன் திருமாவருடைய ஸ்டேஜை பயன்படுத்தி pa ranjith அவர்களுக்கு எதிராக ஒரு விஷமத்தனத்தை வந்து பரப்புவாங்க, நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க.
நரேட்டிவ் செட் பண்ணுவான்.
ஏன்னா pa ranjith அவர்களும் ஒரு அம்பேத்கர் ஐடியாலஜியை கொண்ட ஒரு நபர், அண்ணன் திருமாவர்களும் அம்பேத்கர் ஐடியாலஜி கொண்ட நபர்கள். சோ ஒரு மிகப்பெரிய ஒரு இணைப்புகள் ஏற்பட்டு விடக் கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவே pa ranjith அவர்களுடைய அந்த இயக்கத்தை நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்த நபர்களும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் சரி, ஒரு எதிர் துருவங்களாகவே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக திட்டமிட்டு இங்க நரேட்டிவ்கள் செட் செய்யப்படுகின்றது. சோ இந்த கனெக்ஷன் ஒருவேளை pa ranjith வந்து அரசியல் களத்துக்குள்ள வருகின்ற பொழுது கலை யதார்த்த அரசியல் அது இது லொட்டு லொசுக்கு இது எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காவே இருக்கிற சின்ன சின்ன முரண்பாடுகள் எல்லாமே ஒன்றிணைக்கப்படும். இந்த கனெக்ஷன், இந்த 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 பிரிச்சு வைக்கிற வேலை பார்க்கறாங்க தெரியுமா, அவங்களுடைய முகத்துறை எல்லாமே கிழிக்கப்படும் போன்றவ நான் பாக்குறேன்.
இந்த இடத்துல இன்னொரு விடயத்தையும் பதிவு செய்யலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வந்து பார்த்தோம்னா நீங்க சொல்ற அந்த நரேட்டிவ் செட் பண்றாங்க இல்லையா, இந்த நரேட்டிவை ரஞ்சித் உடைப்பார்.
இல்ல அவங்க ஆல்ரெடி ஒன்னாதான் இருக்கிறாங்க.
ஒன்னாதான் இருக்கிறாங்க.
அண்ணன் திருமாவர்களோ pa ranjith அவர்களோ ஒன்னாதான் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல,
இவங்க கீழே இருக்கிற தொண்டர்கள் மத்தியிலேயே ஒரு பகையை கூர்மப்படுத்துகின்ற வேலையை திட்டமிட்டு பாக்குறாங்க.
இது வந்து இந்த நரேட்டிவ் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டா வந்து பார்த்தோம்னா ஆளுங்கட்சியும் செய்யும், ஆண்ட கட்சியும் செய்யும். அந்த என்ன அந்த IT wing, அந்த அரசியல் பொலிட்டிக்கல் IT wing என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுக்கிறாங்களோ அந்த IT wing வந்து யார் பயன்படுத்துறா அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் மாதிரி இயக்குனர் ரஞ்சித் போன்றவர்கள் வந்து திருமாவுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் ஒரு முக்கிய ஒரு செலிபிரிட்டியா இருக்காரு, ஒரு சட்டமன்ற வேட்பாளரா நிக்கட்டும் அப்படின்ற ஒரு சொல்லிட்டா அடுத்த இருக்க ஆளுக்கு ஒரு சில ஆளுகளுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடும். அப்ப என்ன பண்ற, இதுல இருக்க ஒரு சிலருமே பிரச்சனையா இருந்தா மட்டும்தான் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்ன்ற காலங்களும் இருந்து கொண்டு இருக்கிறது.
ம் ம்.
அந்த நரேட்டிவ்ல செட் பண்றதுல இவங்களாம் ஆட்படுறாங்கன்னு சொல்றேன்.
அதான் நம்மளுடைய ஆமா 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 ஆமா. ஏன்னா இப்ப நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அம்பேத்கர் ஐடியாலஜி வந்து பலப்படணும்.
ஆமா,
ஆனா அம்பேத்கர் ஐடியாலஜியை பலமடைய கூடாது என்ற காரணத்துக்காகவே இங்க திட்டமிட்டு நரேட்டிவ்கள் செட் செய்யப்படுகின்றது. ஒருவேளை கள அரசியலுக்குள்ள அண்ணன் pa ranjith அவர்கள் வருகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காவே வந்து பல முரண்பாடுகள் களையப்படும். தொண்டர்கள் மத்தியில் வந்து ஏற்கனவே இந்த நரேட்டிவ் செட்டர்ஸ் மூலமா விதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த முரண்பாடுகள் எல்லாமே கலைக்கப்பட்டு, ஆமா, அது ஆட்டோமேட்டிக் கலைஞ்சிரும்.
அந்த கலை செடி எல்லாம் புடுங்கணும், களைஞ்சிரேன்.
ஆட்ட இல்ல இப்பவே இல்ல தலைவா. இப்ப போன வட்டம் நீங்க நாடாளுமன்ற எலெக்ஷன்லயே பார்த்தோம்னா pa ranjith அவர்கள் ஓப்பனா சொன்னாரு, இந்த வட்டம் நம்ம வந்து பானை சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு சொன்னாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க. அண்ணன் திருமாவர்களோ pa ranjith அவர்களோ அவங்க ஆல்ரெடி ஒன்னா தான் இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஆனா திட்டமிட்டு இவங்களை பிரிக்கிறதுக்கான வேலைகள் இங்க பயங்கரமா பாக்குறாங்க.
இல்ல இல்ல
சோ இந்த ஒருங்கிணைவுகள் வந்து மேலும் வலுப்படுத்தப்படும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இல்ல, நீங்க இப்ப அரசியலுக்கு ஒருவேளை சஸ்பென்ஸா சொன்னதை வச்சு நீங்க என்னன்னா, மேலும் திருமாவளவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கரங்கள், அண்ணன் திருமாவுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு இன்னொரு ஒரு வாய்ப்பா கூட அது அமையும்ன்ற.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க பாருங்களேன்.
இதுல ஒரு ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க இந்த இடத்துல. அந்த ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலத்துல ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் சொல்லியிருப்பாரு, to men are same mind they can change clay into கோல்டுன்னு ஒரு பழமொழி சொல்லியிருப்பாரு. இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு மனிதர்களுக்கு ஒரே மாதிரி சிந்தனை, ஒரே மாதிரி ஐடியா, ஒரே மாதிரி அந்த களப்பணிகள் ஏதோ இருந்துச்சுன்னா இவங்க யூனிக்கா செயல்பட்டா களிமண்ணை கூட தங்கமாக மாற்ற முடியும்.
அதான யூனிட்டா இருக்க விட மாட்டாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன்.
இங்க இருக்க பிரச்சனையே அதுதான். இங்க இருக்கிற ஒரு சில பேர் உக்காந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே திட்டமிட்டு ஐடியாலஜி வதப்பாங்க. நான் திருமாவளை மேடையில போய் நின்றுகிட்டு pa ranjith வந்து இழிவா பேசுவாங்க, இந்த ஊழலெல்லாம் பார்ப்பாங்க.
ஆமா,
ஆனா அதெல்லாம் வந்து இவங்ககிட்ட எடுபடாது, இவங்க எடுபடாது.
ஈடுபடாது.
ஏன் ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு எங்கேயோ போகின்ற பொழுது அண்ணன் திருமாவர்கள் pa ranjith அவர்கள் பக்கத்துல செல்ஃபி எடுத்து, ஏய் நாங்க ஒன்னாதான் இருக்கோம், நீங்க சட்டை சாத்துங்கன்ற மாதிரி சிம்பாலிக்கா சொன்னாரு.
யாருக்கு சொன்னாரு?
பல பேருக்கு
இந்த உக்காந்துக்கிட்டு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு அப்படியே விமர்சனம் பண்ணுவான் இல்லையா, அவங்களுக்கு பதில் நரேட்டிவ் இந்த தம்பி நாங்க கரெக்டா தான் பாருங்க, நீங்க உங்க வேலையை பாருங்கப்பா.
நரேட்டிவ் செட் பண்றவங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சோ வந்து இது என்னன்னா சொல்ல, தமிழ்நாட்டுல வந்து அம்பேத்கரையும் வலுப்பெற்று விடக்கூடாது. இங்க இருக்கிற விளிம்பு நிலை மக்கள், குறிப்பா பட்டேல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து ஒரே குடையின் கீழ் அணி திரண்டு விடக்கூடாது என்ற காரணத்துக்காகவே அண்ணன் திருமாவர்கள் பக்கம் பலம் சேர்ந்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காகவே திட்டமிட்டு விதைக்கிறாங்க. சமீபத்துல வந்து கோபி நாயனார் எந்த அளவுக்கு இழிவா பேச முடியும் பேசுனாங்க. நீ நல்லா பாத்தீங்கன்னா அம்பேத்கரிஸ்டுகள் எல்லாத்தையுமே வந்து தனிமைப்படுத்துகின்ற வேலையும் சரி, அண்ணன் திருமாவர்களுக்கு எதிர்நிலைமையில் நிப்பாற்ற வேலையும் தொடர்ச்சியா பாக்குறாங்க. என்ன ரஞ்சித்தோட அண்ணன் திருமாவோட pa ranjith பெரிய ஆளா அப்படின்னு ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொவோக் பண்ணுவாங்க. ஆமாடா pa ranjith வந்து அண்ணன் திருமாவோட பெரிய ஆளா, இந்த மாதிரி ப்ரொவோக் பண்ற வேலையை வைப்பாங்க. பாரு இது திருமாவோட இவரு கோபிநாத் பெரிய ஆளா, இந்த மாதிரி கேட்கின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காவே சில புரிதல் இல்லாத நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமா பெரிய ஆளா இதை வந்து திட்டமிட்டே வந்து என்ன பண்றாங்க, கூர்மப்படுத்துறாங்க. ஐடியாலஜி, அம்பேத்கர் ஐடியாலஜி வந்து சேர்ந்துடவே கூடாதுன்ற வேலையை பாக்குறாங்க.
இப்ப இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நான் சொல்ல விரும்புறேன். 2001 வந்து சட்டமன்றத்துல தமிழ்நாடு நடந்துச்சு. சட்டமன்றத்திற்கும் தலைவர் கலைஞர் தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. அண்ணன் திருமாவும் அந்த கூட்டணியில இயங்குறாரு. அதுல வந்து கிருஷ்ணசாமி இன்னும் பல தலித் தம்பிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த இதை தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்ப அண்ணன் வந்து பார்த்தோம்னா சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுறாரு. மங்களூர் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர். அன்னைக்கு தலைவர் கலைஞர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு வந்து பெரிய லெவலில் அரசியல் இம்பாக்ட் இல்லாத ஒரு கட்சி, எல்லா கட்சிகளுமே இதுல இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் ஏன் அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மக்கள் தொகையோட சப்போர்ட், அந்த ஓட் பர்சன்டேஜ் ரேசியை கூட்டுறதுக்காக அவனோட 500 பேர் இருந்தாலும் 500 ஒரு ஓட்டு தானே வெற்றி தோல்வி தீர்மானிக்கிறது. அந்த இதை ஆர்கனைஸ் வந்து தலைவர் கலைஞர் வந்து 2001 செஞ்சாரு. இன்னைக்கு அதனோட இம்பாக்ட் தான் இன்னைக்கு வந்து எவ்வளவோ கட்சிகள் வளர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு காரணம். அதே மாதிரி வந்து ரஞ்சித்துக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏறக்குறைய 5 லட்சம் நபர்கள் ஆதரவா இருக்காங்க. ஒரு தொகுதிக்கு 2000 பேர் வச்சா என்னாச்சு?
தீர்மானிக்க ஒரு சக்தி தானே அவங்க.
ஏறக்குறைய வந்து 1.5-2% வாக்கு ரஞ்சித்துக்கு இருக்கு தலைவா. இந்த 2% வாக்கு அண்ணன் திருமாவுக்கு ஆதரவா மாறுகிற போது 16% மாறும்ல.
ஆமா, அதான் நடந்துடக்கூடாதுன்றக்காக தான் பண்றாங்க.
ஆமா.
சோ இந்த மாதிரி வந்து pa ranjith அவர்கள் தன்னுடைய அந்த பேட்டியில பேசுகின்ற பொழுது 2026க்கு பின்பாக மிகப்பெரிய பணி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது வந்து அரசியலுக்குள்ள வர்ற மாதிரி தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒருவேளை அவர் அரசியல் களத்துல வந்தார் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இப்ப பேசின விடயங்கள் எல்லாமே வந்து ஒரு தலித் ஐடியாலஜி வலுப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ணன் திருமாவர்களுடைய கரங்கள் இன்னும் வலுப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அம்பேத்கரியம் வந்து பரவாயில்ல எல்லார்ட்டையுமே போய் போய் சேருகின்ற ஒரு இது நிலை வந்து இருக்குது.
நான் என்ன கேக்குறேன், ஆமா,
எதிரிகளையும் அரசியல் படுத்துன்னு சொல்றாரு அண்ணன் திருமாவளவன். அந்த மாதிரி கலைத்துறையின் மூலமாக இன்னைக்கு நிறைய பேர் வந்து அரசியல் பட்டிருக்காங்க. அம்பேத்கர் யாரு புரிஞ்சிருக்கிறாங்க, இவர் யாரு, புத்தர் யாருன்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சமூக மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சமூக மாற்றங்கள் ஏற்படுவதற்கு pa ranjith அவர்களை வருக வருக என்ற வரவேற்கிறோம். அரசியல் வந்தாருன்னா வருகன்னு வரவேற்கிறோம்.
நீங்க சொன்னீங்களே தலித் ஐடியாலஜி அப்படின்னா, அந்த தலித் ஐடியாலஜி எந்த பார்வையில எடுத்துக்கிறது?
தலித் ஐடியாலஜினா வந்து யார் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறாங்களோ, அது எந்த சாதியா இருந்தாலும் சரி, அது
அதுதான் மேட்ரு. நீ தலித்துன்னு என்ன நினைச்சிருவா நம்மாலு ஏதோ இந்த பறையர், அதுக்கடுத்து செட் ஆஃப் கம்யூனிட்டியா இருந்து இப்படி நினைச்சிருவாங்க.
அப்படி கிடையாது.
தலித் என்ப டேம் வந்து என்ன அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்தினா தான், ஓ தலித்ன்றது வந்து எல்லா சாதியிலையுமே இருக்கு, யாரெல்லாம் பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறானோ, யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறானோ.
தலித் சமூக ரீதியா பின்தங்கி இருக்கிறாங்களோ
ஒரு ஊர்ல ஒண்ணுமே இல்லை, ஒரு ஊர்ல கவுண்டர் மெஜாரிட்டியா இருப்பாங்க, ஒரு ஊர்ல முக்குலத்தோர் மைனாரிட்டியா இருப்பாங்க. கவுண்டர் முக்குலத்தோரை என்ன பண்ணுவாங்க, டாமினேட் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல அவங்க வந்து மைனாரிட்டி, அந்த இடத்துல அவங்க வந்து தலித்து.
அவங்க வந்து தலித் மைனாரிட்டி தலித்.
ஆமா.
ஒரு ஊர்ல முக்குலத்தோர் மெஜாரிட்டியா இருப்பாங்க, அந்த ஊர்ல பார்த்தோம்னா நாய்க்கர் கம்மியா இருப்பாங்க. அவங்க வந்து அவங்கள டாமினேட் பண்ணி ஒடுக்குமுறை பண்ணுவாங்க. யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, அது எந்த சாதியா இருந்தாலும் சரி, அவர்களை தலித் அப்படின்னு ஒரு இன்டர்நேஷனல் டேர்ம் அப்படின்ற சொன்னாதே நமக்கு புரியும்.
ஆமா, அது வந்து இன்டர்நேஷனல் டேர்ம் வேர்டுங்க. நீங்க குறிப்பிட்ட சாதி நினைச்சுக்கிறாங்க. சோ pa ranjith அவர்கள் இன்கேஸ் அரசியல் களத்துக்குள்ள வந்தார் அப்படின்னா உள்ளபடியே தலித் ஐடியாலஜி வந்து வலுப்பெறும். ஆல்ரெடி ஆனால் திருமாவளவன் அந்த பணியை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய கரங்கள் இன்னும் அதிகமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்பேத்கரியம் பரவலாக எல்லா இடங்களிலும் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நெடிய நாட்களாகவே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகள் எல்லாமே அமையும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.